Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் சௌ சௌ வச்சு இன்றைக்கி வந்து ஒரு பொரியல் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு சௌ சௌ எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்னதாக வந்து ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து வறுக்கிறதுக்கு இதில் வந்து ஒரு பொடி போட்டு செய்ய போகிறோம். அந்த பொடி செய்யறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு சொல்கிறேன். நிலக்கடலை வந்து வறுத்தது தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காதது இருந்தால் கூட போட்டு வறுத்துக்கலாம். அது வந்து ஒரு சின்ன கரண்டியில் ரெண்டு கரண்டி எடுத்திருக்கேன். அந்த ஒரு சின்ன கரண்டியில் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். காரத்துக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வரமிளகா உங்களது எப்படி காரமாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கடுகு, கடலப்பருப்பு, மஞ்சத்தூள், நைஸ் உப்பு, இதுதான் வந்து தேவையான பொருள். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த சௌ சௌ பொரியலுக்கு ஒரு பொடி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் வந்து எண்ணெய் இல்லாமல் நாம் வந்து இதை வந்து வறுத்துக்கணும் நல்லா. சௌ சௌ வந்து நாம் கூட்டு செய்யலாம். வந்து சாம்பார் சாதம்லாம் செய்யும் போது அதில் சௌ சௌ ஆட் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இது வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சௌ சௌவில் வந்து பொரியல் தான் செய்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து இந்த சௌ சௌ வந்து கடலக்கொட்டை போட்டு பொரியல் செஞ்சால் ரொம்பவே பிடிக்கும். உங்கள் நீங்கள்லாம் எந்த மாதிரி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்சு பார்த்துருக்கேன், நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, இந்த பொடி அரைக்கிறதுக்கு நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாது. கடலப்பருப்பு வந்து நல்லா வந்து வறுத்து வரணும். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு இப்போ வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இதைய நாம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நாம் கடலக்கொட்டையெல்லாம் போட்டு வறுத்தோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். சௌ சௌ பொரியல் பொ பொரியல் செய்கிறதுக்கு அந்த பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப வந்து நைஸாகவும் அரைக்க வேண்டாம், ரொம்ப பரப்பரன்னு அரைக்க வேணாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பொரியல் செய்யலாம். அதுக்கு வந்து வானால் வச்சுக்கோங்க. வானால் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. நம்ம வந்து கடுகு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு நமக்கு வந்து கடலப்பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க.
வெங்காயம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங் வெங்காயம் தக்காளி ரெண்டுமே போட்டு இப்போ நல்லா கொஞ்சம் இப்படி வதங்குற அளவுக்கு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்து அரிஞ்சு வச்ச சவுச்சவை போட்டு இதில் வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கியிருக்கு. இந்த டைம் வந்து சவுச்சவ் போட்டுக்கலாம். சவு கட் பண்ணி வச்ச சவுச்சவை எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. எல்லா சவுச்சவும் போட்டாச்சு. இப்போ வந்து அதையும் நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய் வேகிறதுக்கு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து வந்து நம்ம எடுத்து கிளறிக்கலாம். பாருங்க, காய் வந்து நல்லாவே வந்து வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா இதானதுக்கப்புறம் நாம் வந்து அரைச்சி வச்ச பொடியை வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம இங்கே பாருங்க, நல்லாவே காய் வெந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச பொடியை வந்து இதில் போட்டுக்கோங்க. அந்த பொடியை போட்டாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக நாம் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடி போட்டு என்னென்ன காயில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தவரங்கால பண்ணலாம், சொரக்கால பண்ணலாம், சவுச்சவில் பண்ணலாம். நீங்கள் கேரட்டில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து சொரக்காய், சவுச்சவ், அப்புறம் வந்து கொத்தவரங்காய் இதிலெல்லாம் வந்து இந்த பொடி போட்டு பண்ணிங்கன்னா இந்த பொரியல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு வந்து நம்ம இதை வந்து பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த பொடி போட்டு ரெண்டு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணனோம்னா நமக்கு வந்து சூப்பரான சௌ சௌ பொரியல் வந்து ரெடி ஆகிடும். சௌ சௌ பொரியல் ரெடி.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.